வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 50 சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 67 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து 36 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேர்லேருந்து மானாமதி போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 250 மீட்ரு தாங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் இருந்தே காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஸோ 50 சென்ட் இருக்குங்க நம்ம இடம். மெயின் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் கிட்ட போயிட்டுருக்கு. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா 50 சென்ட் இருக்குங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் தாங்க. ஸோ 50 சென்ட்டு மேலே வேணும்னு சொன்னாலும் இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா இருக்குது. ஸோ ரெண்டும் சேர்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 50 சென்ட்டு புஞ்ச இடம் வந்திருக்குங்க. கரெக்டாக வந்து ஸ்டேட் ஹைவேலேருந்து 250 மீட்ரு தாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வீடு தாங்க இருக்குது. இது பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாட் போட்டிருக்காங்க. இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சக்கல்லில் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் பவுண்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. 50 சென்ட் இருக்குது. வீட்டு மனை போகிறவங்களுக்கும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறவங்களுக்கும் நல்ல ஒரு சிறந்த இடங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வீட்டு குடியிருப்பு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறோங்க. Thank you.